நேற்றைய தினம் கூட லண்டனில் இருக்கிற ஒரு அம்மா வந்து காய்ச்சா, ரூபன் நீங்கள் கொஞ்சம் 160 நிற்கிறனோட மனுஷனுக்கு ப்ரெஷர் கூடிட்டு என்ன அதை கேட்டது நின்று இன்னும் கூடிட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டுக்குள்ளே நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு 2 நாள் 2 நாள் மேலே வேணுமா வீடியோ வண்டியில் இப்போ நாங்கள் எங்களோட உறவுகளோட ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
ம்.
பகிர்ந்து கொள்ள போகிறோம்னு சொன்னால் என்ன விஷயம்டா தம்பி என்ற மாதிரி நீங்கள் ஒரு சில பேர் யோசிக்கலாம். உண்மைக்குமே எங்கள்கிட்ட ஃபோன் கொஞ்சம் சரியான மாதிரி லோட் ஆகி ஸ்டெக் ஆகுது. எங்கள்கிட்ட ஃபோன் வந்து உண்மைக்குமே என்ன ரூபன் உள்ளதை வந்து எப்பயுமே நாங்கள் வந்து தெரியப்படுத்துகிறோம் எங்கள்கிட்ட விஷயமே வந்து. அப்போ அதனால் வந்து உண்மையில் ஃபோன் கொஞ்சம் எனக்கு ஸ்டெக் ஆகலுக்கிட்டோன்னா எனக்கு ஒன்றுமே செய்யலை. வார கோள்கள்லாம் கதைக்கலாம், வீடியோ எடுத்தால் உடனே லோட் ஆகுது, ஒன்றுமே செஞ்சு கொள்ள இல்லாத ஒரு சூழ்நிலை. உண்மையான கருத்து வந்து அதுதான். இதனால் நாங்கள் வீடியோ பதிவு செய்ய போகிறோம்.
அது ஏனென்றால் எது விஷயமும் நாங்கள் எங்கள் உறவுகளுக்கு தெரிய பண்ணுறது நல்லது தானே.
உண்மையில்
2 நாள் வீடியோ வரையில்லைன்னா நீங்கள் நினைப்பீங்கள் எதுவும் சுகையினமா இல்லாட்டி என்ன பிரச்சனை.
ஓ.
உண்மைக்குமே இந்த போன் தான் இடக்கிட சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு இருக்குது.
மற்றது நாங்கள் இப்போ ஃபோன் எடுத்து ஒரு வருஷ காலமாக வரும் வந்து நாங்கள் நார்மலான ஒரு கணக்கான விலையை தான் வந்து ஃபோன் எடுத்தது. அது சரியாக மாதிரி ஸ்டெக் ஆகலுக்கிட்ட எனக்கு என்ன செய்கிற எது செய்கிறேன்னு ஒன்றுமே தெரியலை. இல்லை நாங்கள் முதல்ல நாங்கள் இதை இட சுகங்களில் வந்து வீடியோ வந்து பதிவு செய்கிறையில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. உண்மையில் இந்த கிழமை நாங்கள் வீடியோ போடாத காரணம் வந்து உண்மையில் எங்கள்கிட்ட போன் ஆயின சொப்பை அளவில் கொஞ்சம் ஏற்றி கீத்தி அழிச்சு ஒரு மாதிரி ஓரளவுக்கு ஷேப் பண்ணி கொண்டு வந்துட்டோம்.
ஃபோன் தான்.
ஆனால் அப்படி இருந்தாலும் சில டைம் சொல்ல இயலாது.
கேட்கணும். ம்.
சொல்லலான்ட்டு தான் நாங்கள் அப்போ அந்த என்ன செய்கிறது, உறவுகளுக்கு இருந்து கொஞ்சம் கதைகளை சொல்லுவோம்ன்றதுக்காண்டி கதைச்செடுக்கிறோம்.
அதுதான் உண்மைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இன்றைய தினம் பார்த்திங்கன்னா அம்மு எங்கே வழுக்கிறீங்க?
சொல்ல மாட்டேன்.
எங்கேயோ ஒரு ரத்த பயணம் போகிறேன்.
அம்முவும் வந்து இன்றைய தினம் ஒரு சின்ன ஒரு பயணமாக வழுக்கிறா. வழுக்கிட்டா அப்படி ஒரு 4 நாள் ஆகும் அம்மு திரும்பி வர்றாங்கன்னு.
உங்களுக்கு விருப்பம் 3 நாள்லாம் வந்துருவேன் அடுத்த நாளே.
ஓமோம் திங்கள் செவ்வாய்
அப்படியே பார்த்திங்கன்னா எங்கள் நாட்டிலேயும் வந்து இப்போ ஜனாதிபதியாக வந்து ஆரம்ப என்ன பேருமா
அனுரா.
அன்னுரா
அனுரா தியா நாயக்கா அப்படின்னு சொல்லி
புது கட்சியாக புது ஜனாதிபதியாக வந்திருக்கிற உண்மைக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வந்திருக்கிறார். உண்மையில்
ஏன்னா
ஏண்டா அவர் வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாமே வந்து கிடைத்து கொண்டு வருதுன்னு. அப்புறம் நார்மலாக வந்து ஒரு சில உறவுகளும் யோசிப்பீங்கள் என்றால் இப்போ நாட்டுக்கு வந்த தலைவரை பற்றி நீங்கள் ஒன்றுமே வார்த்தையை கதைக்கிறீங்களே இல்லையன்ற மாதிரி யோசிக்கலாம்.
ஓ.
உண்மையிலே அவர் வந்தது எங்களுக்கு ஒரு வகையில் சந்தோஷம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய மாற்றங்கள் கொஞ்சம் வந்து கொண்டிருக்கேன்.
அந்த மாற்றங்களோட எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏ
ஏனென்று சொன்னால் கூடுதலாக உங்களுக்கே தெரியும், ஹாஸ்பிட்டலாக இருந்தானே இங்கே இருந்தானே எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்கண்டு மீடியாத்தனம் போட்டு கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓ.
எனக்கும் இப்போ வார மாதம்தான் ஆப்ரேஷன் சொல்லியிருந்தேன். எனக்கு இது ஜனாதிபதி வந்து ஒவ்வொருத்தரையும் நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரைக்கல இன்னொரு விஷயமும் பயம் இல்லாமல் போகலாம்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு.
நிலைக்கு ம்
வந்துட்டு.
கண்டிப்பாக.
அந்த ஒரு ஆசை, அவர் வந்தது எல்லாமே சரியாக இருக்குமெண்டு.
மற்ற எல்லாம் விலையும் குறைக்க போறாங்களாம்.
மற்றதும் எல்லா இதுலேயும் போட்டிருக்கணும். ஒவ்வொரு பொருட்களுக்கும் 60 ரூபா, 50 ரூபா, 125 ரூபான்னு ஒவ்வொரு விலைவாசிகளும் குறைஞ்சி குறைச்சி போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
அந்த வகையிலையும் உண்மைக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க எல்லோருக்குமே அது ஒரு நல்ல விஷயமாக இருக்குது. அவர் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்குள்ளேயே இவ்வளவு ஒரு மாற்றம் என்றால் அவர் என்னமா ஆளும் இவ்வளவோ காலத்துக்குள்ள இவ்வளவு மாற்றத்தை கொண்டு வருவார் என்றது எங்களுக்கு
அதோட அந்த சமுத்தியாலயம் இல்ல, அந்த கணவன் இழந்தார்கள், மனைவி இழந்தார்களுக்கெல்லாம் வேலை போட்டு கொடுக்குறேன்.
வேலை போட்டு கொடுக்க போனேன். அந்த ஏலாவாளி பிள்ளைகள் அப்படி கஷ்டப்படுற எல்லாருக்குமே ஒவ்வொரு வேலை வாய்ப்பு பதியேக்குள்ள பாருங்க, இவ்வளோ காலம் இருந்தவ அப்படி ஒரு திட்டத்தை இதுவரையாச்சும் ஒரு தரமே கொண்டு வரையில.
ம். ஓ. ம்.
இவர் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்குள்ள எங்களுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வாராருண்டேக்க உண்மைக்கு அவர் பாராட்டத்தான் வேணும். நல்ல ஒரு
ஓ.
அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாலேயும் வந்து எனக்கும் ஒரு சின்ன ஒரு குழப்பம், மனக்குழப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டர் சுமன் இந்த வீடியோவில் ஒரு சில பேர் வந்து பார்த்துருப்பியல், அது வேறு யாரும் இல்லை, மச்சான் தான். அப்போ பார்த்துருப்பியல். உண்மையில் அதை குறித்து சின்ன ஒரு எனக்கு ஒரு குழப்பம் அப்படின்னு சொன்னால் அவன் என்று நினைச்சு என்னை மறைச்சு ஒரு சில குழப்பங்கள் வந்து ஏற்பட்டது. அது பாதி எனக்கு மனுஷனுக்கு பெரிய தலையடி.
அது முக்கியம். நான் சொல்லணுமெண்டே இருந்தேன். நான் என்ற ரெண்டு பேர்ட்ட உருவம் வந்து அந்த ஒரே மாதிரி கிட்டத்தட்ட இருக்கிறபடியாக அன்றைக்கு மகனுக்கு இப்படி ஒரு நிலைமை நடந்தேன்னு நானே மனதுக்குள்ள சரியான ஒரு பயம், எப்பப்போ என்னென்ன செய்யணையும் அது தெரியலண்டு.
கிட்டத்தட்ட. ஓ.
உண்மைக்குமே அவர் வேறு இவர் வேறு உறவுகள்லாம், ஆனால் மாற்றங்கள் வேறையாக இருந்தாலும் இவரை மறைச்சு இப்படி செய்தது சரியான ஒரு மனவேதனையாக தான் இருந்தது. உண்மைக்கு இதை பார்க்குற உறவுகள் வடிவாக கவனத்தில் கொண்டு வாங்கோ.
உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில குழப்பங்கள் வந்தபடியாக தான் உண்மையில் அதை நினச்சி எனக்கு மனசுக்கு சரியான மாதிரி கவலை. நேற்றைய தினம் கூட லண்டனில் இருக்கிற ஒரு அம்மா வந்து காய்ச்சா, ரூபன் நீங்கள் கொஞ்சம் வெளியில் தெரிகிற கொஞ்சம் குறையுங்க உண்டு. நான் சொன்னேன், எங்கேம்மா நான் வெளியில ஒன்றும் தெரிகிறதே இல்லை. அது அந்த வள்ளியூர் கோயில் ஆழ்வார் அந்த தீர்த்த கடற்கரையில் அந்த 29 வயசு படியனை வந்து கடலில் காணா போனதானே அந்த ஒரு அதை குறித்து வீடியோ எடுத்து போட்டதான் நம்ம கொஞ்சம் குழப்பமாக வந்தது. மற்றும்படி எனக்கண்டு எதிரியும் இல்லை, நாங்கள் வந்து சண்டைக்கு போகிற ஆக்களும் இல்லை. சண்டை வந்தால் ரூபன் அந்த இடத்தையும் நிற்காது, விட்டுட்டு விலத்தி வந்துடும்.
அந்த வீடியோ நீங்கள் போடவும் இல்லை தானே,
அப்படியான கேரக்டராக நான் போடாத மச்சான், நான் போட்டது மச்சான் போடாதது விஷயம் இல்லை. உண்மையில் ஒரு சில விஷயங்களை வந்து அவன் தெரியப்படுத்துறது நல்ல விஷயந்தான். ஆனால் அப்படி இருந்தாலும் ஏன் இப்படி ஒரு சில ஊருக்கு இருக்கிற ஆட்கள் மற்ற அவன் இந்த பகுதியான ஆட்கள் என்னை மறித்து என்ற போன் எல்லாத்தையும் பறிக்க வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து ஈடுபட்டுட்டேன். உண்மையில் அதை நினைச்சே எனக்கு தெரியாமல் இருக்கு கவலை, என்னடா நல்ல விஷயத்தை செய்ய போயும் பிரச்சனையாக கிடக்கு என்ற மாதிரி. இதுக்கு நானும் வீடியோ போடல, எந்த மச்சான் தான் போட்டேன். மச்சான் போட்டால் நான் போட்டாலும் ரெண்டு பேரும் ஒன்று தான். ஆனால் அவனும் என்ன, அவனுக்கும் தெரியாது என்னடா அது பெரிய பிரச்சனையாக வருமா என்று அவனும் எதிர்பார்க்கல. எனவே என்ன நாங்கள் சில சில விஷயங்களை வந்து உண்மையில நான் எங்கண்ட யூடியூப் சேனலை ஊடாக நாங்கள் ஒரு சில விஷயத்தையும் வந்து நாங்கள் பதிவிடுறே இல்லை.
தவிர்க்கிறது நல்லாதான்.
இந்த சோசியல் மீடியா பொறுத்த தேவையில்லாத இதுவரை வந்து நாங்கள் கதைக்கிறீங்களா. ஆனால் என்ன செய்கிற, கதைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்ன.
ம்.
எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் மீடியாவுக்கு கதைக்கு எங்களுக்கு ஒரு பயம் மாதிரி. இதா பயமண்ட மீடியா பொறுத்தளவிலே தேவையில்லாத வார்த்தைகள் வேண்டாம்னு தவிர்த்து கொள்வது.
ஓ! அதான்.
இப்போ ஜனாதிபதியா வந்தவற்ற விஷயந்தான் இப்போ எங்களுக்கு மேலதிகமான ஒரு இதை கொண்டு வந்திருக்குது.
முதலன்னு சொன்னால் நிறைய காசு வேணும், பொருட்கள் வேணுன்றாங்க. இப்போ நார்மலாக இந்த 1ஆம் தேதியிலேருந்து நிறைய மாற்றங்கள் வருமென்று எல்லாமே சொல்லி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக கிடக்கு. இப்போ கிட்ட இப்போ நார்மலாகவே ஒரு சில இதுகளை வந்து குறைச்சி கொண்டு வந்துட்டேன்.
பானெல்லாம் ரூ. 60 ரூ. 60 குறைச்சிட்டீங்க.
அப்போ
150 ரூபா ஒரு ரூபாத்தாள் விற்றதை இப்போ 60 ரூபா குறைச்சி விற்க சொல்லி போட்டிருக்கினேன்.
ம்.
இன்னும் விற்க தொடங்கி ஓராந்தேதி அப்புறம் என்ன கதைக்கினேன்.
அதே மாரி பெட்ரோலும் ரூ. 25 ஏதோ குறைச்சிட்டீங்க.
125 ரூபா இதை குறை வேண்டாம்.
இல்லை,
ஒவ்வொரு விஷயமும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருக்கினேன்
இப்படித்தானே நாங்கள் 1ஆம் தேதி பிறகு தான் நாங்கள் இந்த மாதிரி என்ற வந்து முழுமையாக சொல்லலாம். இப்போ எங்கள்கிட்ட வார்த்தையாக நாங்கள் சொல்லலாம், அது 50 ரூபா குறைஞ்சிருக்கு, 100 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளதை சொன்னால் தான் பார்க்குற வரைக்கும் சரியாக இருக்குது. இப்போ அம்மு சொன்ன கதையை நான் நினைச்சேன், என்ன அப்போ பானை 60 ரூபாவோ என்ற மாதிரிக்கு நான் நினைச்சேன்.
இல்ல, ரூ. 60 குறைக்கலையே.
60 ரூபா குறைச்சிருக்கினேன் போட்டிருக்கினேன்.
குறைச்சக்கப்புறம் தான் தெரியும் எங்களுக்கு என்ன.
அப்படி குறைக்க கூட ஒரு சந்தோஷமே. என்ன ஒரு ரூபாத்தாள் பான்லேயே 60 ரூபா குறையுதா வேண்டாம்.
ஓ மூன்று நேரம் பானை பண்ணி சாப்பிட சரி மனுஷன்.
அம்மாவுக்கு விருப்பமே.
ஓ! பின்ன
அப்போ அந்த அடிப்படையில் உண்மையில் பார்க்குற உறவுகளும் சந்தோஷமாக இருப்பியல். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் நார்மலாக சந்தோஷமாக தான் இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கு.
இவ்வளோ காலத்துக்கும் ஒரு சின்ன மன குழப்பங்கள் ஒன்றும் பெறையில் இப்போ நார்மலாக கொஞ்சம் மன குழப்பங்கள் வந்திருக்குது.
வந்து கொண்டு இருக்கு.
அது நார்மல் தானே, நாங்கள் அட்ரஸ் பண்ணி கொண்டு போவோம். எல்லாருக்குமே தெரியும். சண்டை சோழி கண்டு இது வரைக்கும் நாங்கள் ஒருவருமே போனதில்லை.
ம்.
ஆனால் வெளியே வர்றது என்ன செய்யறோம், ஒன்றுமே செய்யலாத ஒரு சூழ்நிலை.
வந்தாலும் வாங்கத்தான் வேணும். என்ன செய்யறது தெரியாம மாறது ஒன்றும் செய்யலாது.
ஓ பட் பட் ஓ அடி அடி வேண்டுன்றாலும் சரி பிரச்சனையே போக மாட்டோம். ஐயோ எங்களுக்கு உதவினா பயம்.
எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். வந்தால் அதை கதைச்சு பார்ப்போமே என்ன வந்தாலும்.
அதுதான்.
அவ்வளோதான். உண்மையில நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நாங்கள் ஒரு வகையில் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். அம்மாக்கள் ஏதாச்சும் எங்களோட உறவுகள்கிட்ட வேறு எதுவும் விஷயங்கள் எதுவும் பகிர்ந்து கொள்ள போகிறீங்களா?
ஏண்டா ஒவ்வொரு உறவுகளும் எங்களை நேசித்து பார்த்து கொண்டிருக்கிற எப்போ எங்களுடைய மீடியா வேறும் தாங்கள் பார்ப்போம் என்று சொல்லி உண்மைக்குமே நீங்கள் பார்த்துருப்பீங்கள்.
ம்.
எந்தவித நோய் நொடிகளும் இல்லை. முதலே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் என்ன காரணம் என்று.
சந்தோஷமா இருக்கு. ம்ஹ்ம்.
அதுதான் எங்களுடைய காரணம். நீங்களும் சந்தோஷமாக இருக்க வேணும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நாங்களும் சந்தோஷமாக இருந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நாங்கள் பதிவு செய்து கொண்டு இருக்க எல்லாமே என்ன நீங்கள் தர ஒத்துழைப்பு.
கண்டிப்பாக அதான் நாளையிலேருந்து தொடர்ச்சியாக நார்மலாக வீடியோ. இந்த ஃபோன் சரியாக இருந்தால் நாளைக்கும் நாளையிலேருந்தும் கண்டிப்பாக ஃபோன் போடக்கூடிய மாதிரி இருக்கும் வீடியோ.
போட்டுக்கொண்டே இருக்கு.
ஆனால் ஒன்றுமே செய்யலாத சூழ்நிலையில் இருக்க வேணாம்.
ம்.
சச்சா போன் பிழைச்சா நாளைக்கு
சரி.
இல்லை, உண்மை இல்லை. எங்களுக்கு வந்து உண்மையாக வேறு காரணங்கள் ஒன்றுமே இல்லை. எனக்கு வந்து மெயினாக வீடியோ செய்கிறதுக்கு ஒரு கண்டிப்பாக நல்ல ஒரு ஃபோன் வேணும். கண்டிப்பாக அப்புறம் பார்க்குற உறவுகளும் இதாக தவறுதலாக நினச்சி போடாங்க, என்னடா ஃபோனை பற்றியே காய்ச்சி கொண்டு ரூபன்ற மாதிரி.
ஓமாம்.
கண்டிப்பாக நாங்கள் எப்படியோ அரேஞ்ச் பண்ணி நாங்கள் எடுப்போம் போனோம். என்ன
ம்.
இப்போ நாங்கள் போன் காரணமாக பிரச்சனையை தான் நாங்கள் தெரிவு பண்ணி இருக்கிற மாதிரியே வேறு ஒன்றாலையும் சொல்லல.
சொல்கிற மொழியை மற்றபடி இதாக ஒன்றுமே நினச்சி போடாதீங்க, சரியா? உண்மையை தான் சொல்கிறேன். நாங்கள் ஏதோ ட்ரை பண்ணி போனோம், கண்டிப்பாக எடுப்போம். என்ன செய்கிற இருக்கிற நார்மலாக போய் சமாளித்து கொண்டு போகிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்புறம் இதாக ஒன்று நினச்சி போடாங்க, என்ன ரூபன் போன் எல்லாம் ரூபன் புறம் எல்லாம் கலைக்குது கொள்ளுதுன்ற மாதிரி நினச்சி போடாதீங்க. என்ன
அப்படி நாங்கள் எதையும் எதிர்பார்த்து கதைக்கல, எங்களுடைய விஷயத்தை சொல்லியிருக்கிறோம்.
அன்றைக்கும் இப்படித்தான் ப்ரெஷரை செக் பண்ணி பார்த்தது. 160 நிற்கிறனோடனே மனுஷனுக்கு ப்ரெஷர் கூடிட்டு என்ன அதை கேட்டது நின்று இன்னும் கூடிட்டு.
160 வந்து மேலே போய் கீழே அந்த 80 70 அப்படி வரையும் இல்லையா? 160லாம் இருக்கும்.
இல்லை, அது தெரியாது. அந்த அம்மா தான் வந்து எனக்கு செக் பண்ணி கட்டி பார்த்தா அப்போ 160 நிற்கிறேன்னு சொன்னால், அப்போ நானும் சொல்லியிருந்தேன் 160 கொஞ்சம் தானே. ஏண்டா தம்பி லூஸா நீங்கள் 160 என்ன நீங்கள் கொண்ட்ரோலாக தான் இருக்கணும், கொஞ்சம் சாப்பாட்டு பாவு இருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
அப்போ 160 கூட தானே?
160 வந்து கூட பாவம் அம்மாவுக்கு வந்து 49 வயசாச்சு. இது வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து பாவங்க இந்த செல்ல குட்டிகளுக்கு தெரியாது.
எனக்கு தெரியா இல்லை, எனக்கு ப்ரெஷர் செட் பண்ணி பார்க்குறவ அது அந்த மேலே போகும் 180 160 போய் வேணும் அந்த குறைஞ்சி கொண்டு வரையக்க 90 80 இருக்கிறது. அதைத்தான் நான் உங்களுக்கு கேட்குறேன்.
அவருக்கா தான் 160 இருந்திருக்கும்.
அது
அப்போ உங்களுக்கு அது கூடி நின்று இருக்குது. அப்போ அதைத்தான் கேட்டேன்.
சரி, அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ வந்து நார்மலான ஒரு பதிவு தான், நார்மலாக சமாளித்து பாருங்க. நாளைய தினம் எங்களுடைய வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக கண்டிப்பாக பாருங்க. முடிஞ்ச அளவு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். எங்கள்கிட்ட போன நார்மலாக இன்றைக்கு முறுக்கா நான் கடைக்கு தான் கொண்டு போகிறேன். ஏன்டா காலமே வந்து கோல் பண்ண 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 டச்சாக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சமாளித்து பாவிக்கிறேன். ஒரு நார்மலாக கொண்டு போகிறேன் கடைக்கும். சரி, இதோட எங்கள் வீடியோ வந்து முடிப்போம். வேணாம்,
ஓ.
ஆமாம்,
ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் ஒன்று கமெண்ட் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.